ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் நான் குரு பயிற்சி பலன்கள் குரு என்றது நவகிரகத்தில் தேவகுருன்னு சொல்லப்படுறார் அந்த குருவானவர் ஒரு வருட காலம் சஞ்சரிப்பார் வருடத்துக்கு ஒரு முறை அவருடைய பயிற்சி இருக்கும் இப்போது வர மே மாதம் ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பயிற்சி நடக்கிறது இப்பொழுது குரு மேஷராசியில் இருக்கிறார் அவர் ராசிக்கு ரிஷபராசிக்கு மாறப்போகிறார் அதற்குண்டான பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களையும் பரிகாரங்களையும் நான் சொல்ல கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் நாலு அப்போது அஷ்டமத்தில் பாதி அர்த்தாஷ்டமம் அர்த்தாஷ்டம குரு அதுக்கும் பயப்படாதீங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அஷ்டம குரு வந்தாலும் பயப்படணும் அஸ்தாஷ்டம குரு வந்தாலும் பயப்படணும் குரு நாளில் வந்தால் அர்த்தாஷ்டம குருன்னு சொல்லி பயமுறுத்துவாங்கள் ஆனால் பயப்படாதீங்க ஏன்னா அவர் கிரகம் அவர் இருக்கிற வீட்டுக்கும் நல்லது தான் செய்வார் பார்க்குற வீட்டுக்கும் நல்லது தான் செய்வார் அப்போ உங்கள் கும்பராசிக்கு நாலாம் இடத்துல குரு வந்திருக்கறனால அர்த்தாஷ்டம குருவாக நடக்கிறனால என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா நாலாம் என்ன சொல்லி வந்திருக்கேன் வீடு மனை வாகனம் தாயார் கல்வி நண்பர்கள் உறவினர்கள் சுகஸ்தானம் உடல் ஆரோக்கியம் நம்ம சொல்லப்படுது அப்போது கல்வி ஸ்தானமும் கூட சொல்லப்படுது அப்போது இந்த துறைகள் இந்த விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒன்றுக்கு பாதியாக நடக்கும் அவ்வளோதான் இந்த அத்தாத்ம குரு வந்தால் கொஞ்சம் குறையும் இப்போது உடம்பு சிராமல் இருக்கங்க தாயார் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா ஆயிடுவாங்க முழுமையாக நல்லா கூட ஓரளவுக்கு நல்லா ஆகும் இப்போ நீங்கள் வீடு கட்டி பாதியில் விட்டுருப்பீங்க இப்போ அர்த்தாசு குருவர் வந்துருச்சு என்ன பண்ணலான்னு கேட்டால் அதை இறைவேபாடு பண்ணி நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களாக இருக்குல்ல அதெல்லாம் பண்ணிவிட்டு ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் லேட்டாகணா உடனே முடியாது கொஞ்சம் கொஞ்சமாக லேட்டாகி இழுத்துனே போவோம் சில பேர் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுவாங்க கட்டுவாங்க கட்டிக்கினே இருப்பாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க இதெல்லாம் கண்ணால் பார்க்கறது காதலை கேட்குறது தான் அப்போது ரொம்ப நாளாக இழுத்துன்னு போவோம் அப்படி தான் நடக்குமே வழியை அதுக்காக நீங்கள் வீடை கட்டாமல் இருக்க மாட்டிங்க வீடு கட்டிவிங்க ரொம்ப நாள் கழித்து அது பூர்த்தி பண்ணி அதுக்கு பன்ஸு கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும் அப்போ கிடைக்கும் போதுனா நம்ம அந்த பணம் கிடைக்கும் போது போது க நம்ம அதனுடைய வேலை செய்ய முடியும் அப்போ கொஞ்சம் லேட்டாக எழுத்துன்னு போய் அதை கட்டி முடிச்சுருவீங்க அதே மாதிரி தான் எல்லா வகையிலுமே நடக்கும் அதுதான் அர்த்தாஷ்டம குருவுடைய வேலைன்னு சொல்லிட்டு கல்வியிலையும் கொஞ்சம் பாதி தடைப்படும் அப்போ என்ன பண்ணுவீங்க வேறு பள்ளி மாறுற மாதிரி இருக்கும் இல்லைனாக்கா வேறு சப்ஜெக்ட் மாற்றி ஒவ்வொரு சப்ஜெக்டாக பாஸ் பண்ணி வருவீங்க இப்போலாம் அது அதுக்குன்னா காலக்கட்டம் வந்துச்சு ஒரு சப்ஜெக்ட் போயிடுச்சுன்னா அப்போலாம் வந்து எல்லா சப்ஜெக்ட்டும் திருப்பி எதுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் இப்போ அப்படி கிடையாது நீங்கள் எந்த சப்ஜெக்ட்டில் பெயிலே ஆகிட்டீங்களோ அந்த சப்ஜெக்ட் மட்டும் எது பாஸ் பண்ணலாம் ஸோ அதுதான் இந்த அர்த்தாஸ்ம குருவுடைய வேலை அப்போது அந்த சப்ஜெக்ட் மட்டும் எது நீங்கள் பாஸ் பண்ணிக்கலாம் அது நடக்கும் அப்புறம் வந்து இப்போது நண்பர் ஒருவர்கள் இருக்காங்க அதில் வந்து நல்லவங்க கெட்டவங்க நீங்கள் பார்த்துக்கலாம் நல்லவங்களாக இருக்கவங்க மட்டும் தொடர்பு வச்சுங்க கெட்டவங்களோட தொடர்பு வச்சுக்காதீங்க அப்போது அந்த நல்லவங்க மூலயமா கொஞ்சம் நல்லது நடக்கும் இதுதான் தான் அர்த்தாஷ்ம குருவோடைய வேலை பாதி பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அதுதான் அஷ்டமத்தில் பாதி அஸ்தாசமும் சொல்லுவாங்க அது இல்லாமல் இந்த ஆற உடல் ஆரோக்கியம்னு சொல்லியிருக்கில்லையா அதில் உங்களுக்கு அப்படி தான் கொஞ்சம் ஒரு நாள் இருக்கிற உடம்பு ஒரு நாள் எல்லாம் போகும் இப்படி தான் இது நீங்கள் நிறைய பேர் சொல்லி பார்த்துருப்பீங்க கேட்டிருப்பீங்க இன்றைக்கி நான் நல்லா இருந்தேன்ப்பா காலையில்ந்து எல்லாம் வேலையும் செஞ்சு முடிச்சவங்க அடுத்த நாள் பார்த்தா வெளியே போகலாம் பார்த்தா சோமலாம் டயர்டாக படுத்துட்டேன் ரெஸ்ட் எடுத்து அவ்வளோ தான் அது ஒரு நாள் ரெஸ்ட் எடுங்க தப்பு கிடையாது திருப்பி அடுத்த நாள் நல்லபடியாக போயிட்டு வருவீங்க பாதிக்கு பாதி நன்மைகள் நடக்கக்கூடிய விஷயந்தான் எந்த ஒரு இந்த அத்தாசமும்னு சொல்லப்படுது அப்போது அது மாதிரி நடந்துருவீங்க இது நாலாம் எடுத்து பல நாள் சொல்லப்படுது இது இல்லாமல் வந்து உங்களுக்கு நல்லா கேட்டுங்க இந்த குரு வந்து நாலாம் இடத்துல இருந்தாலும் எட்டு பத்து பன்னிரெண்டு இந்த மூணு இடத்த பார்க்குறார் எட்டாம் இடம் பத்தாம் இடம் பன்னெண்டாம் இடம் இந்த மூணு இடத்தையும் குரு பார்க்குறாரு அப்போ குரு பார்வை வந்து ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது இல்லையா அப்போது எட்டாம் இடத்தை பார்க்குறனால இப்போ ஏற்கனவே உடம்பு நலிவு சொல்லியிருக்கீங்க இல்லையா அப்போது எட்டாம் இடத்துக்கு போகும் ஆயில் சாணம் ஆயில் சாணன்ற போது அந்த உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயம் சொல்லப்படுது அப்போது அது சரியாயிடும் ட்ரீட்மெண்ட்னால சரியாகும் அப்போ என்ன பண்ணுவதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கணும் நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா ட்ரீட்மெண்ட் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும் விட்டுவிடக்கூடாது இப்போது ஒரு ஒரு மாதம் இந்த மாத்திரம் வந்து சாப்பிடணும்னு டாக்டர் சொல்லியிருப்பாங்க அந்த ஒரு மாதம் தொடர்ந்து சாப்பிடுங்க அது யாரும் பண்ணுறது இல்லைண்ணா ஒரு வாரம் பத்து நாள் சாப்பிட்டு நிறுத்திடுவீங்க அப்படி கூடாது இந்த ஒரு மாதம் சாப்பிட சொன்னாங்களா சாப்பிடணும் சில பேர் ஆறு மாதம் சாப்பிட சொல்லுவாங்க சில பேர் ஒரு வருஷம் தொடர்ந்து சாப்பிட்டு வாங்குவாங்க இதெல்லாமே டாக்டர் நம்ம உடம்பு செக் பண்ணி தான் சொல்கிறாரு இவ்வளோ காலகட்டத்துக்கும் அவங்க சாப்பிட்டு வரணும் அப்போ தான் அது உடம்புல ஊறி வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க அதனால் அது மாதிரி பண்ணிட்டு வாங்க சரிங்களா இது மாதிரி பண்ணிட்டு வந்தால் அந்த ஆயில் சாணம் ஆயில் கெட்டி ஆயில் சாணத்தை குரூப் பார்க்குறதுனால நல்லது தானே உங்களுக்கு பெரிய உயிருக்கு போகிறப்ப பாபத்து வராது அதுக்குண்டான கண்டங்கள் வந்து விளையிடும் அதுதான் உண்மை அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் திடீர் வாய்ப்புகள் கிடைக்கும் இது எட்டாம் இடத்துடைய பலன் திடீர்னு வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும் அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் ஏன்னா இப்போது நேரம் சேகம் சரியில்லாமல் இருக்குது அப்போ இந்த மாதிரி வாய்ப்பு வந்திருக்கேன்னு சொல்லி உதாசனப்படுத்தக்கூடாது கரெக்டான நேரத்தில் வரும்போது அதை பயன்படுத்திக்கணும் அப்போ பயன்படுத்திங்கன்னா அந்த நல்ல கெட்ட நேரத்தில் ஒரு நல்ல நேரம் நடக்கும் இல்லையா இப்படி தான் சொல்லுவாங்க சில பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க கெட்டதில் ஒரு நல்ல நடந்துப்பா அப்படி சொல்லுவாங்க இதுதான் உண்மை அப்போ அந்த கண்டிப்பாக அந்த நல்ல பலன் கிடைக்கும் அடுத்ததாக பார்த்திங்கன்னா குரு பத்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குறார் சரிங்களா ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குறார் அப்போ பத்தாம் இடத்தை பார்க்கும்போது ஜீவனஸ்தானம்னு சொல்லப்படுது ஜீவனஸ்தானன்றபோது நம்மளுக்கு கூடிய வருமானத்தை கொடுக்கக்கூடிய இடம் அப்போது எந்தெந்த வகையில் வருமானம்ன்றபோது உத்தியோகம் பார்க்கலாம் தொழில் பார்க்கலாம் வியாபாரம் பார்க்கலாம் இந்த தான் எல்லாமே அடக்கமாக சொல்லப்படுது அப்போது அதெல்லாம் வந்து பாதிதான் பலன் முன்னாடியே சொல்லியிருக்கலையே அத்தாசமும் கூட அப்படி தான் செய்யும் அப்போ என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு வேலை மாற்றத்தை கொடுக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவாங்க அது விரும்பி ஏற்றுக்கலாம் ஒரு சிலருக்கு உத்தியோகம் ஒரு ப்ரொமோஷன் மட்டும் கிடைக்கும் ஊதிய உயர்வு கிடைக்காது இன்க்ரிமெண்ட் கிடைக்காது ஒரு சிலருக்கு இன்க்ரிமெண்ட் மட்டும் கிடைக்கும் ஆனால் ப்ரொமோஷன் கிடைக்காது இது மாதிரி தான் பாதி பாதி ஒன்று கிடைக்கும் ஒன்று கிடைக்காம போகும் இதுதான் நடக்கும் அதே மாதிரி தொழிலும் சரி ஒரு ஒரு தொழிலை பண்ணிட்டு பண்ணிட்டுருக்கீங்கன்னா இன்னொரு தொழிலில் கால் வைப்பீங்க அதில் கொஞ்சம் லாபம் வரும் பழைய தொழிலில் கொஞ்சம் நஷ்டம் வந்துடும் ஒன்று போனால் ஒன்று ஒரு ஒன்று நஷ்டம் வரும் ஒன்று லாபம் வரும் இப்படி தான் வரும் இதுதான் அர்த்தவசமத்தோடைய பலன் அதே மாதிரி வியாபாரம் பார்த்தீங்கனாலோ இந்த நேரத்தில் ஒரு ரெண்டு கடை வச்சிருந்துருப்பீங்க ஒரு கடை இருக்கும் ஒரு கடையில் லாபம் இருக்கும் ஒரு கடையில் நஷ்டம் இருக்கும் இப்படி தான் மாறி மாறி தான் வரும் இதுதான் வாழ்க்கை மனிதனோட வாழ்க்கையே இப்படி தான் மாறி மாறி வரது வாழ்க்கை ஒரே மாதிரி இருந்தால் வாழ்க்கை கிடையாது எல்லாருக்கும் எல்லாருமே கோடி சொன்னாக்கா எப்படி இருக்கும் எல்லாருமே பிச்சைக்காரல இருந்து எப்படி இருக்கும் நினச்சே பார்க்க முடியாது அதனால் ஏற்றத்தாழ்வுகள் மனித இனத்துலேயே உண்டு அதுக்கு தான் அதனால்தான் எல்லா தொழிலும் எல்லாருமே இருக்குது அதனால்தான் எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்திருக்கும் இல்லைனா நம்ம யாருமே சார்ந்திருக்க மாட்டோம் அப்போ அது வாழ வாழ்க்கையே இல்லை அதுதான் உண்மை அதனால் இதெல்லாம் நீங்கள் அனு அனுசரித்து போகணும் நீங்கள் அணுபூர்வமாக உணர்ந்து நீங்கள் திருந்தணும் இறை வேப்பாடு பண்ணணும் இதெல்லாம் பண்ணிட்டு சொல்லியிருக்கேன் தான் அதே மாதிரி குரு பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு பன்னெண்டாம் இடத்து பார்க்கும்போது மோச்சஸ்தானத்தை பார்க்குறாரு உடல் நிலை விட்டுருக்கோங்க இறந்தாங்கன்னா அவங்களுக்கு பதவி கிடைக்கும் அது இல்லாமல் நஷ்டங்கள் வந்து சமமாக இருக்கும் அதாவது நஷ்டம் ரொம்ப நஷ்டம் வராது பாதி தான் சொன்னேன் இல்லையா பாதி இப்போ ஒரு ஒரு இப்போ ஒரு நூறுரூவா நஷ்டம் வருதுன்னா ஒரு ஐம்பது ரூபா தான் நஷ்டமாக இருக்கும் அந்த ஐம்பது ரூபா உங்களுக்கு லாபமாக தான் தெரியும் அது நீங்கள் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் நஷ்டங்கள் ஏற்படும் அதே மாதிரி வந்து பயணங்கள் ஏற்படும் இப்போ வெளிநாடு போகணும்னு நினச்சிருப்பீங்க வெளியூராது போயிட்டு வந்துடுவீங்க சில பேர் வந்து வெளியூர் போகணும்னு நினச்சிருப்பீங்க அவங்க வெளிநாடு போயிட்டு வந்துருவாங்க இப்போ புரிஞ்சிட்டிங்களா எப்படின்னு இது மாதிரி மாறி மாறி தான் கிடைக்கும் பலன் அதுதான் அத்தாசிரமத்துடைய பலன் அதனால் அது நடக்கும் அது இல்லாமல் தொடர்பு கிடைக்கும் நீங்கள் வெளியூரும் மாட்டிங்க வெளிநாட்டும் போக மாட்டீங்க ஆனால் வெளியூரில் உள்ளவங்களோட தொடர்பு கிடைச்சி அவங்க மூலியமாக வருமானம் வரும் வெளிநாட்டில் இருக்கவங்களோட தொடர்பு கிடைச்சி அவங்க மூலியமாக உதவிகள் வருமானம் கிடைக்கும் இது இந்த பன்னெண்டாம் பலனாக சொல்லியிருக்கேன் இது மாதிரி குரு பாக்கர் பலன் கண்டிப்பாக நல்லது நடக்கும் செலவுகள் கட்டுப்படும் செலவுகளை சுப செலவாக மாற்றிக்கணும் எப்போவுமே நல்லா கேட்டுங்க ஒரு நஷ்டஸ்தானத்தை அது மாதிரி பார் எவ்வளோ இது பார்வோ கிரகமோ இருந்தாலோ நஷ்டங்கள் குறைவாக ஏற்படும் அப்போது அதிகமான நஷ்டம் ஏற்படாது அதுதான் முக்கியமான விஷயம் அப்போது கும்பராசிக்காரங்க கவனமாக இருக்கணும்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு ஏற்கனவே ஜென்மசனி நடந்துட்டுருக்கு அதனால் இப்போ இந்த குருவும் வந்துருக்கனால கொஞ்சம் யோசித்து எல்லாத்துலேயும் செயல்படணும் இவங்க வந்து வியாழக்கிழமையில் காலையில் குரு தட்சிணாமூர்த்தி மாலையில் நவகிரகத்தில் குரு வழிபட்டு வரணும்னு சொல்லியிருக்கேன் விளக்கு போட்டு தூபதீபம் காட்டி அர்ச்சனை அபிஷேகம் பண்ணலாம் மஞ்சள் வசனம் சாத்தலாம் மூக்கடல் மாலை போட்டு வரலாம் நெய் விளக்கு போடலாம் தான பண்ணலாம் சாப்பாடு தண்ணி வாங்கி கொடுக்கலாம் அந்த மூக்கடை சம்மந்தப்பட்ட உணவு வகைகளும் தான பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம் பிரசித்தி பெற்ற குருஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம் வாழ்க்கை குருவா ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவர் வணங்கிட்டு வரலாம் இதெல்லாமே பண்ணலாம் இதான் பொதுவான பரிகாரங்கள் இது மாதிரி பண்ணிட்டு வந்தனாலே கண்டிப்பாக நல்லா நடக்கும் இது இல்லாமல் கும்பராசியில் பிறந்தவங்க நல்லா கேட்டுங்க இரவாண்டேஸ்வரன்னு சொல்லக்கூடிய அந்த மிருத்திஞ்சேஸ்வரர் மிருத்திஞ்சேஸ்வரன்னு சொல்லுவாங்க அதுதான் எப்படி சொல்கிறதுனா மரண பயம் உள்ளவங்களுக்குலாம் அந்த ஈஸ்வரனை வணங்கணும்னு சொல்லுவாங்க எப்படி சொன்னால் அவங்களுக்கு தெரியும் அந்த திருக்கடையூரில் இருப்பாங்க அமிர்தக்கடேஸ்வரர் அவர் தான் அந்த மார்க்கெட் நேருக்கு வந்து அருள் கொடுத்தவர் யமனை வந்து தடுத்து நிறுத்தினவர் அப்புறப்பட்டு அந்த ஈஸ்வரனை வணங்கிட்டு வரலாம் அமிர்தக்கடேஸ்வரர் வாங்கிட்டு வரலாம் இல்லைனா மிருத்தியஞ்சேஸ்வரர் வாங்கிட்டு வரலாம் இந்த மாதிரி ஈஸ்வரனை வாங்கிட்டு வந்தால் சக்தியோட சேர்த்து வணங்கணும் எப்போயுமே சிவனை வந்து தனியாக வணங்கக்கூடாது சக்தியோட சேர்த்து வணங்க தான் நல்லது அதுதான் ரெண்டுமே கிடைக்கும் நம்மளுக்கு அதனால் அது மாதிரி பண்ணிட்டு வரணும்னு சொல்லியிருக்கேன் அப்புறம் நல்லா கேட்டுங்க நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உடல் ஊனமற்றவங்களுக்கு பரிகாரம் செய்யணும் அதுதான் முக்கியம் உடல் என்ன ஒரு கை இல்லாமல் இருப்பாங்க கால் இல்லாமல் இருப்பாங்க காது கேட்காமல் இருக்கும் கண் பார்வை இல்லாத பங்களில் இவங்க எல்லாமே உடல் ஊனமற்றவங்க தான் வாய் பேச முடியாமல் இருப்பாங்க அதாவது ஒரு ஒரு உடலில் ஒரு ஊன இருக்கணும் அப்போது அவங்க கண்டிப்பாக உடல் ஊனமற்றவங்க தான் அவங்களுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணணும் அது தான் ஸ்பெஷலாக சொல்கிறோம் ஏன்னால் இந்தந்த கிரகத்துக்கு இதுக்குண்டான விஷயன்ற போது அதுக்குண்டான பரிகாரம் பண்ணும்போது அது கண்டிப்பாக நடக்கும் சரிங்களா அதனால் இது மாதிரி நீங்கள் பயன்படுத்துவாங்க சனிக்கிழமையில் பண்ணுங்க அதை அந்த தான தர்மத்தை சனிக்கிழமையில் பண்ணிட்டு வாங்க ஏன்னா நீங்கள் கும்பராசியில் பார்த்தவங்களா சனிக்கிழமையில் பண்ணிட்டு வந்து நல்லது வியாழக்கிழமையில் இந்த குரு வழிபாடு வச்சுங்க நான் சொன்ன பரிகாரம்லாம் பண்ணிட்டு வாங்க கண்டிப்பாக இந்த குரு பேச்சவங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும் எல்லா நாளும் பெற்று வாழ்விங்க இது இல்லாமல் வந்து நல்லா கேட்டுங்க நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணணும் அது கஷ்டப்படுற எப்படின்னாக்கா சுமை தூக்கம் இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்குமே சனியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் அப்போ என்ன ஒன்று கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறவு அதாவது கூலி தொழிலாளின்னு சொல்கிற இல்லையா அவங்க தான் கூலி தொழிலாளி லோடு அன்லோடு பண்ணுவாங்க அதெல்லாம் சுமை தூக்கும் தொழிலாளின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் இந்த வண்டியில் இருக்கிறத இறக்கி வைப்பாங்க ஏற்றுவாங்க இவங்களாம் இருப்பாங்க இல்லையா அவங்க தான் அந்த சுமை தூக்கும் தொழிலாளின்னு சொல்லுவாங்க அவங்களுக்கு நீங்கள் தேடி பிடிச்சி உதவி பண்ணணும் அது மாதிரி பண்ணிங்கன்னா இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த பரிகாரம் உடனே பலிதமாகும் அதுதான் உடனே பலிதமாகும் அதுதான் சொல்ல வந்தேன் நல்ல விஷயம் உடனே நடக்கும் மாதிரி பண்ணிட்டு வாங்க சனிக்கிழமை பெரும்பாலும் பண்ணிவிட்டு வாங்க அதை நான் சொன்ன இதெல்லாம் பரிகாரம்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும் அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க அடுத்த வர குரு பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இப்போது இந்த குரு பயிற்சியால் எல்லாம் நலம் பெற்று வாழணும்னு சொல்லி உங்களை வாழ்த்தி என்னோடய உபாசனமாக வரைக்கும் நான் வணங்குறேன்